Hi guys, இந்த பெட்டு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது இந்த பெட்டோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா இலவம் பஞ்சு சூப்பர் சாஃப்ட் மேட்ரஸ்ஸு. அப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹை டென்சிட்டி தாங்கறதுக்காக அந்த ஃபோ ஓட ஹெவியாக தாங்கறதுக்கு வந்து இலவம் பஞ்சு தாங்கறதுக்கு அந்த டென்சிட்டி ஃபோமும், அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நாலஞ்சு திக்னஸில் இலவம் பஞ்சு மேட்ரஸும், ப்யூர் காட்டனில் இலவம் பஞ்சு மேட்ரஸும் அது மேலே ஃபிட் பண்ணி அதுக்கு மேலே வந்து குல்டிங் போட்டு அடித்து கொடுத்துருவோம். இதோட சைஸ் வந்து கிங் சைஸு ஆறுக்கு ஆறரை, திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு திக்னஸ் ஆர்டர் கேட்டிருக்காங்க. அதான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும், படுக்க நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு அந்த ஹீ வெயில் பிரச்சனை, அந்த ஹீட்டிங், அந்த ஹீட்டு வெயில் கொப்பளம் அதிகமாக இது வராது. மேலே இருக்கிற துணியும் பார்த்தீங்கன்னா காட்டன் தான், அதுவும் காட்டன் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் காட்டனு, கீழே இருக்கிறது pure cotton, zero zero percent எந்த கெமிக்கல் இல்லாமல் பியூர் காட்டன் அது அந்த கிளாத்து. அதில் பெட்டு செஞ்சு உங்களுக்கு மேக் பண்ணி அனுப்பிட்டுருக்கோம். இதேமாதிரி உங்களுக்கும் பெட்டு வேணால் எங்களுக்கு கனெக்ட் பண்ணுங்கள். இதேமாதிரி பெட்டு நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம்.